ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்நாளில் கஷ்டங்கள் சோதனைகள் என்று வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்வையும் நல்ல திசை நோக்கி போக காரணமாயிருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வலி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் காலில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாயல்லவா? முட்கள் குத்தியதால் தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய். முட்கள் சிறு வலியை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது, உன் கவனம் கீழேயும் உன் பயணத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்னால் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வுதான் இது. அதனால் தானே நீ கீழே குனிந்து மேடு பள்ளமின்றி அனைத்தையும் பார்த்து சுலபமாக தாண்டி வர முடிந்தது. இப்பொழுது உன் கால்களில் குத்திய முட்களுக்கு நன்றி சொல்வாயல்லவா? அப்படிதான் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளும் சோதனைகளும், சிறு சிறு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நீ சந்திக்கும் போது அதிலிருந்து நீ விடுபட முயலும் பொழுதும் பெரிய பெரிய துயரங்கள் உன்னை அண்டாமல் உன்னை நீ காத்து கொள்கிறாய். அதற்காகவே இந்த சோதனைகள் தவிர என் பிள்ளைகளின் கண்களில் கண்ணீரை காணவா நான் இத்தனை சோதனைகளை தருகிறேன். நேற்றைய உன் கஷ்டங்களும் இன்றைய உன் சோதனைகளையும் நாளை உன் எதிர்காலத்தின் நலனுக்காக தான் என்பதை உணர்ந்து கொள். சரி, உன் வாழ்வில் சிக்கல்களுக்கான தீர்வினை சொல்கிறேன் கேள். உன் சோதனைகளுக்கான காரண காரியங்களை நீ உணர்ந்து தெளியும் பொழுது உன் மனம் தெளிவடையும். என் விளையாட்டுகளை நீ உணரும் பொழுது உன் மனம் அமைதியடையும். கோபங்கள், பதற்றங்கள், பயங்கள் இல்லாத தெளிவான நீரோடையாய் உன் மனம் பக்குவப்படும். உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. என் முன்னால் அமரு. என் கண்களை நேருக்கு நேர்பார். உன் கவலைகள் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் என்னிடம் கூறு. அனைத்தையும் கொட்டி முடித்த பின் கண்களை மூடி மனதை அலைப்பாய விடாமல் அமைதியாக உட்கார். உன் அத்தனை சிக்கல்களுக்குமான தீர்வினை உன் மனதில் நான் உதிக்க செய்வேன். ஆம் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் நிரந்தர தீர்வினை நீ வெளியில் தேட வேண்டாம். உனக்கான தீர்வு உன் மனதிலேயே இருக்கிறது.
பதற்றப்படாமல் அமைதியாக யோசித்தாயானால் உன் வாழ்விலுள்ள அத்தனை சிக்கல்களும் தவிடு பொடியாகிவிடும். யாருடைய உதவியையும் நாடி என் பிள்ளை செல்ல தேவையில்லை. நான் என்றும் உன் மனதிலேயே குடியிருக்கின்றேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை உன்னோடே நான் வைத்தும் உள்ளேன். ஒரு முறை இவ்வாறு செய்து பார். ஒவ்வொரு முறையும் உன் சிக்கல்களுக்கான தீர்வை உன் கரங்களிலேயே நீ காண்பாய். மனதை ஒருமுகப்படுத்தி வாழ்வை வென்று விடலாம். வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் வழிகள், அதன் நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன் வழியில் நீ நடக்கிறாய். இவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று புரிகிறதோ அன்று உன் வாழ்விற்கான நோக்கம் எப்படிப்பட்டதாயிருக்க வேண்டும் என உனக்கு புரிந்துவிடும். உன் புற சூழல்கள், பண வசதி, உனது பிரச்சனைகள் எல்லாம் ஒரு மாயை. நீ இந்த நேரத்தில் இவ்விடத்தில் இவர்களிடம் பிறந்து இத்தனை தடைகளையும் சோதனைகளையும் கடந்து என் பாதத்தில் சரணடைய வேண்டும் என்பது உனக்காக எழுதப்பட்ட விதி. ஒன்றை மட்டும் நினைவில் கொள். என் பாதத்தில் சரணடையும் வரை மட்டுமேதான் உன் விதியை நீ ஒருவனாக போராடினாய் என்று என்னை தேடி என் நாமம் சொல்லி அழைத்தாயோ அன்றிலிருந்தே நான் உன்னவன். உன் விதியும் நானும் சேர்ந்தே சுமக்கிறேன். என் கருவில் தேர்ந்தெடுத்த வரம் நீ. உன்னை போன்று மற்றவர்களையும் உருவாக்க நினைக்கும் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக என்றும் என் கருவறையில் அரவணைப்பேன். உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. என்மேல் உறுதியான நம்பிக்கை வைத்தாயானால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. பிறரின் வார்த்தைகளை கண்டு அஞ்சாதே. உன் வெற்றி பாதையை தேடிச் செல். என் துணையுடன் உனக்கு பக்க பலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் பிறப்பு என்னால் வரையறுக்கப்பட்டது. உன் வாழ்வியலும் அவ்வாறே. உன்னை நானே வழிநடத்தி செல்கிறேன். எனவே எந்த கலக்கமும் வேண்டாம், எந்த தயக்கமும் வேண்டாம். என் பிள்ளையான உன்னை சரியான பாதையிலேயே அழைத்துச் செல்வேன். என் வார்த்தைகளை மட்டும் பற்றிக்கொள். நேர்மையாக உன் கடமைகளை செய்து வா. நான் என்றும் உன்னோடு இருப்பேன். ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கிறது என்று நினைக்கிறாயா?
வருந்தி கொண்டு இருக்கிறாயா? எல்லாம் எதிராக நடக்கின்றதே, எல்லாம் தவறாக நடந்து கொண்டு இருக்கின்றதே, இது எப்படி நல்லது நடக்கும் என்று மனம் தளர்ந்து விட்டாயா? என் பிள்ளையே, இதில் கவலை கொள்ள ஒன்றுமில்லை. இருளிலிருந்துதான் உதயம் பிறக்கும். இரவு என்ற ஒன்றை நீ கடந்து வந்தால்தானே விடியலை பார்க்க முடியும். இடியும் மின்னலும் என்று முன்னால் வருவதால் தானே நம் மனம் கவரும் மழை பின்னால் வருகிறது. இதுதான் இறைவன் இயற்கையின் மூலம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடம். ஆம் தங்கமே, எதிர்மறையான விஷயங்கள் முதலில் நம்மை வந்தடையும். அவற்றை நாம் கடந்து வரும்போது நேர்மறையான விஷயங்களை சந்திக்க கூடும். இருளில் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு அழுது கொண்டே இருந்தால் விடிய போகும் விடியலை எப்படி பார்ப்பாய்? இயற்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். இயற்கையில் நடக்கும் எல்லாமே நமக்கு சில பாடங்களை கற்றுத்தரதான் நடக்கிறது. அவற்றை நாம் தான் கூர்ந்து கவனித்து கற்றுக்கொள்வதில்லை. பௌர்ணமி அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டும் ஒரே கால கணக்குதான். வளர்ப்பிறை தேய்பிறை என்று அவற்றை போலவே மனிதன் முன்னேகிற காலமும் இருக்கும், சறுக்குகின்ற காலமும் இருக்கும். வளர்ப்பிறை அப்படியே நின்று போவதில்லை. அதே போன்றுதான் தேய்பிறையும் தேய்ந்து அழிந்து போவது இல்லை. வளர்வதும் தேய்வதும் இயற்கைதானே. அதுபோலதான் மனிதனின் வாழ்வும். சில கஷ்டங்கள் வரும் பொழுது நீ தேய்பிறையாய் மறைந்து விடுவாய். சில நன்மைகள் நடக்கும் பொழுது பிரகாசமாய் ஒளி ஏற்றுவாய். இரண்டு காலங்களும் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உன் வாழ்வில் நடக்கின்றது. இப்பொழுது உனக்கு தேய்பிறை காலம் நடக்கிறது என்று நினைத்துக்கொள். வளர்ப்பிறை வருவதற்காக சந்தோஷமாக காத்திரு. மேலும் கூறுகிறேன், என்னை சரணாகதி அடைந்த பக்தர்களின் வாழ்வை வளர்ப்பிறையாய் என்றும் வளர செய்வது உன் அப்பாவின் பொறுப்பு. எனவே இனி எப்பொழுதும் உனக்கு வளர்ப்பிறைதான். உன் வாழ்வில் இனி தேய்பிறைக்கு இடமில்லை.
நீ வளர்ந்து பூரணமாக போகிறாய். இப்பொழுது நடக்கும் எல்லாமே நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி எனும் திசையில் பயணிக்க வைக்கும். என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். அப்பா, எனக்கு பிற உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம். நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையே, உன்னை உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நான் நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு. அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். நான் நேர்மையாக நல்ல எண்ணமாக தான் சிந்திக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்த்த எந்த நல்லவையும் நடக்கவில்லை, கெடுதலே நடக்கின்றது என்று புலம்பாதே. சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமை என்று முடிவு செய்யாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருப்பது இயல்பே. ஆனால் எது உன் வாழ்வில் ஏற்றம் இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும் பொழுது இது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும். கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்து வா. அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதங்களுடன் நிறைவாய் பெறுவாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. நான் இருக்கின்றேன், என் நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். பயப்படாமல் தைரியமாக இரு. உனக்கு நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.